கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்மையும் நாம் தொழுத இந்த சுபஹுடைய தொழுகையையும் நம்மிடத்திலிருந்து பரிபூரணமாக கபூல் செய்வானாக. நாம் தொழுத இந்த சுபஹ் தொழுகையின் பரக்கத்தால் இன்றைய தினம் மீதம் இருக்கக்கூடிய நான்கு வேளை ஃபர்லான தொழுகைகளை இமாம் ஜமாத்தோடு உடல் ஆரோக்கியத்தோடு ஆஃபியத்தோடு மன நிம்மதியோடு நின்று தொழுகக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. நம்முடைய வாழ்வில் நம்மை சூழ்ந்திருக்கிற எல்லா ஆபத்துகள் பலா முசீபத்துகள் அனைத்தையும் நம்மை விட்டும் நீக்கி எல்லா விதமான நல்ல பாக்கியங்களையும் நிரப்பமாய் பெற்று வாழக்கூடிய நல்ல மக்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம் அனைவரையும் சேர்த்து நல்லருள் புரிவானாக. வானம் பூமிகளால் ஏற்பட இருக்கிற பேராபத்துகளை விட்டும் பலா முசீபத்துகளை விட்டும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்மையும் நம்முடைய குடும்பத்தார்களையும் முழுமையாக பாதுகாத்து தந்தருள்வானாக. துன்யாவில் வாழுகிற காலம் வரை இறைவனை நின்று வணங்கக்கூடிய நல்ல நசீபை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கடந்த ஜும்ஆ தொடங்கி நாம் தினந்தோறும் நாம் பேசி வரக்கூடிய ஒரு விஷயம் என்பது, முஃமின்களுடைய வாழ்வில் எந்த ஒரு சூழ்நிலையிலேயும் அவசரம் இல்லாமல் எல்லா காரியங்களையும் ஒரு முஃமின் நிதானமாக செயல்பட வேண்டும். இது தொடர்பாக குர்ஆனிலும் ஹதீஸிலும் நாம் படிப்பினை பெறக்கூடிய பல்வேறு விஷயங்கள் ஏகமாக நிரவி கிடக்கிறது. நாம் இது சம்பந்தமாக தேடுகிற பொழுது பல்வேறு விதமான விஷயங்கள் புதிது புதிதாக நம்முடைய படிப்பினைக்காக வேண்டி கிடைப்பதை நாம் காணுகிறோம். துஆ செய்யக்கூடிய விஷயத்தில் ஒரு முஃமின் எல்லா இடத்திலும் நிதானமாக இருக்க வேண்டும். அந்த அந்த துஆவிற்கான பலன் கிடைக்கக்கூடிய நேரத்தில் கூட ஒரு முஃமின் நிதானத்தை இழந்துவிடக் கூடாது என்று இமாம்கள் சொல்லித் தருவதை நாம் கிதாபுகளில் பார்க்கிறோம், கவனிக்கிறோம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சூரா யூனுஸினுடைய எண்பதற்கு மேலே இருக்கக்கூடிய, அதாவது எண்பத்தி எட்டு எண்பத்தி ஒன்பதாவது வசனம் என்று நினைக்கிறேன், அல்லாஹ் நபி மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு குறித்து ஒரு செய்தியை பேசுவான். ஃபிர்அவுனினுடைய அடக்குமுறை, ஃபிர்அவுனினுடைய ஆணவம், நான் தான் கடவுள் என்கிற அந்த சிந்தனையில் ஃபிர்அவுன் செய்த அந்த நிறைய அநியாயங்கள், அக்கிரமங்கள் இவையெல்லாம் அதிகரிக்கிற பொழுது ஒரு கட்டத்தில் ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பொறுமை இழந்து அல்லாஹ்விடத்தில் துஆ செய்வார்கள். யா அல்லாஹ், ஃபிர்அவுன் இந்த பூமியில் வரம்பு மீறி சென்று கொண்டிருக்கிறான், அநியாயம் செய்வதிலும் வரம்பு இருக்கிறது என்று நாம் நினைத்துக் கொள்ள வேண்டியிருக்கிறது. அநியாயம் வரம்பு மீறி சென்று கொண்டிருக்கிறது, இதற்கு மேல் என்னால் பொறுமை காக்க முடியாது, இந்த கூட்டத்தினர்களை நீ அழைத்து விடுவாயாக, ஃபிர்அவுனின் மீது வேதனையை இறக்குவாயாக என்கிற கருத்திற்கு ஒப்ப ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்வார்கள். இதற்கு மேல் அவனுக்கு ஹிதாயத்திற்கான வழி இல்லை, ஃபிர்அவுனை அழிப்பாயாக என்று துஆ செய்த பொழுது அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா எண்பத்தி ஒன்பதாவது அடுத்த வசனத்திலேயே ஒரு செய்தியை பதிவு செய்வான். கால கது உஜீப தஅவத்துகுமா ஃபஸ்தகீமா வலா தத்தபிஆன்னி சபீலல்லதீன லா யஅலமூன். அதாவது நாம் அவர்கள் இருவருடைய அந்த துஆவிற்கு பதிலளித்து விட்டோம். முதல் வசனத்துல துஆ செய்ததை அல்லாஹ் சொல்லுவான். இரண்டாவது வசனத்துல அல்லாஹ் என்ன சொல்றான்? இருவருடைய துஆவிற்கு நாம் பதிலளித்து விட்டோம். ஃபஸ்தகீமா வலா தத்தபிஆன்னி, நீங்கள் பிரிந்து சென்று விடாமல் அந்த துஆ செஞ்சிட்டீங்க, நாம் அதற்கு பதில் சொல்லிட்டோம், நீங்கள் உங்களுடைய நிலைப்பாட்டில் உறுதியாக இருங்கள் என்று சொல்றான். ஏன் உறுதியாக இருக்க சொல்ல வேண்டும்? அல்லாஹ் தான் துஆவுக்கு பதில் சொல்லிவிட்டானே, வேதனையை இறக்கப் போகிறானே என்று பார்த்தால் இமாம்கள் அந்த இடத்தில் சொல்லக்கூடிய விளக்கம், நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் துஆ கேட்டதற்கும் அல்லாஹ் அந்த துஆவிற்கான பலனை கொடுப்பதற்கும் இடையில் இருக்கக்கூடிய காலம் எவ்வளவு என்று பார்க்கிற பொழுது நாற்பது வருடங்கள். ஒரு நாள் அல்ல, ரெண்டு நாள் அல்ல, துஆ கபூலாகிவிட்டது. ஆனால் அந்த துஆ வேலை செய்வதற்கு அல்லாஹ் எடுத்துக்கொண்ட காலம் நாற்பது வருடங்கள். நாற்பது வருஷத்துக்கு பின்னாடிதான் அல்லாஹ் அவர்களுடைய துஆவிற்கான பலனை கொடுத்தான். எனவேதான் அல்லாஹ் இரண்டாவது வசனத்துல சொல்றான், ஃபஸ்தகீமா, நீங்கள் உறுதியாக இருங்கள். துஆவை நாம் ஏற்றுக்கிட்டோம், ஆனால் எந்த சந்தர்ப்பத்தில் அந்த துஆவிற்கான பலனை கொடுக்க வேண்டும் என்பது எனக்கு தெரியும். எனவே துஆவுக்கு பலன் கிடைக்கலன்னு சொல்லி நீங்கள் அவசரப்படாதீர்கள் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இருவரையும் உறுதியாக இருக்க சொன்னோம் என்று இந்த திரு திருமறையினுடைய வசனத்தில் நமக்கு சொல்லித் தருகிறான். இது நமக்கு ஒரு பெரும் பாடம். நாம் என்ன செய்யறோம்னா, உடம்பு சரியில்லைன்னு சொன்னா சதக்கா கொடுக்கிறோம், துஆ செய்யறோம், ஏதாவது நல்லது கெட்டதுன்னு செஞ்சு முடிச்சுட்டு உடனே அதற்கான பலனை எதிர்பார்க்கிறோம். கிடைக்காத பட்சத்திலே நாம் என்ன செய்கிறோம்னா, அந்த துன்யாவில நம்முடைய துஆவின் மீது நாம் நிராசையாகி விடுகிறோம். அல்லாஹ் சொல்றான், பொறுமையாக இருக்க வேண்டும். துஆவிற்கான பலனை ஏதாவது ஒரு நாள் நாம் கொடுப்போம். அல்லாஹ் கையேந்தக்கூடிய கரங்களை வெறுங்கரங்களாக திருப்புவதில்லை. ஆனால் அதற்கான சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் எப்பொழுது சரியாக இருக்கும் என்பதை அல்லாஹ்வே அறிந்திருக்கிறான் என்று இந்த வசனத்தின் மூலம் நமக்கு பாடம் சொல்லித் தருகிறான். அதே போல முஃமின்களுக்கும் ஒரு மூன்று விதமான வாக்குறுதிகளை அல்லாஹ் கொடுத்து வைத்திருக்கிறான். அது எப்பொழுது வந்து சேரும் என்பதிலேயும் நமக்கு பொறுமை வேண்டும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுகிற பொழுது லயஸ்தக்லிஃபன்னஹும் ஃபில் அர்தி, முஃமின்களை பூமியில் நாம் ஆட்சியாளர்களாக ஆக்குவோம். இந்த வசனத்திற்கு இமாம்கள் சொல்லக்கூடிய விளக்கம் என்னன்னா, ஆட்சி பொறுப்பு என்று வருகிற பொழுது ஒருவர் கூட முஃமின் அல்லாதவர்கள் இருக்க மாட்டார்கள். ஒட்டுமொத்த துன்யாவிலும், அமெரிக்காவாக இருந்தாலும் ஐரோப்பாவாக இருந்தாலும் எந்த நாடுகளாக இருந்தாலும் எல்லா இடத்திலேயும் இஸ்லாமியர்கள் ஆட்சியில் நிரம்பி இருப்பார்கள். அல்லாஹ் சொல்றான், லயஸ்தக்லிஃபன்னஹும் ஃபில் அர்த் வல அன்னலகும் தீனஹும் அல்லதி இர்ததா லஹும். நீங்கள் எந்த ஒரு மார்க்கத்தை பொருந்திக் கொண்டிருக்கிறீர்களோ அந்த மார்க்கத்தை உலகம் முழுக்க நாம் வியாபித்து ஆக்குவோம். முஃமின் அல்லாத எந்த மக்களும் இருக்க மாட்டார்கள். எல்லா உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுமே முஃமின்களாக ஈமானோடு நிரம்பி இருப்பார்கள். நீங்கள் பொருந்திக் கொண்ட ஈமானை நாம் உலகம் முழுக்க ஸ்திரப்படுத்துவோம். அடுத்து அல்லாஹ் சொல்றான், வல யுபத்திலன்னஹும் மின் பஅதி ஹௌஃபிஹிம் அம்னா. உங்களுடைய அச்சமான சூழ்நிலைக்கு பின்னால் நிம்மதியான ஒரு சூழ்நிலையை நாம் கொடுப்போம். இப்ப நமக்கு பயம் இருக்குதா இல்லையா? முஃமின் என்று சொல்லுவதற்கு பயம் இருக்கிறது. நாம தமிழ்நாட்டு நிம்மதியாக இருக்கிறோம். வட மாநிலங்களுக்கோ ஒரு சில இடங்களுக்கோ பலஸ்தீனத்திற்கோ இஸ்ரேலுக்கோ போய் நம்முடைய இஸ்லாமின் அடையாளங்களை வெளிப்படுத்த முடியாத காரணம் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை. அல்லாஹ் சொல்றான், வல யுபத்திலன்னஹும் மின் பஅதி ஹௌஃபிஹிம் அம்னா. உங்களுடைய அச்சமான சூழ்நிலைக்கு பின்னால் ஒரு காலத்தில் நாம் நிம்மதியையும் சலாமத்தையும் தருவோம்னு சொல்றான். இந்த மூன்று வாக்குறுதிகள் ஏதாவது ஒரு நாள் நமக்கு நிச்சயம் அல்லாஹ்வால் அல்லாஹ்வால் நிலைநாட்டப்படும். அதுவரை நமக்கு தேவை பொறுமையான ஒரு சூழ்நிலை என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்லித் தருகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட துஆ கேட்கக்கூடிய விஷயத்தில் எந்த அளவுக்கு பொறுமையாக இருக்க வேண்டும் என்பது குறித்து பேசுகிற பொழுது ஒரு சஹாபி உடல்நிலை சரியில்லாமல் இருப்பார். ரசூலுல்லாஹ்வுக்கு தகவல் வரும், போய் பார்க்கலாம் என்று பார்க்கிற பொழுது அவர் ரொம்ப வேகாலா இருப்பார், ரொம்ப முடியாத ஒரு சூழ்நிலையில சக்கராத்தில் இருப்பார், ரொம்ப முடியாத கண்டிஷன். ரசூலுல்லாஹ் பார்த்துட்டு நீங்கள் ஏதாவது துஆ செய்தீர்களா என்று கேட்ட பொழுது அந்த சஹாபி சொல்லுவார், யான் தான் நான் செய்த பாவத்திற்கு, நான் செய்த தவறுக்கு மறுமையில் ஏதாவது நீ எனக்கு தண்டனை கொடுப்பதாக இருந்தால் அதை துன்யாவில் கொடுத்து விடு, மறுமையை எனக்கு நல்லதாக ஆக்கிவிடு என்று நான் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்தேன் என்று சொன்ன பொழுது ரசூலுல்லாஹ் சஹாபியை கடிந்து கொண்டார். அல்லாஹ் கொடுப்பதில் தாராளமாக இருக்கிறான், துன்யாவும் நல்லா இருக்கணும் மறுமையும் நல்லா இருக்கணும்னு சொல்லி நீ துஆ செய்ய வேண்டியது தானே. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিরাতি ஹஸனா, துன்யாவும் நல்லா இருக்கணும் மறுமையும் நல்லா இருக்கணும்னு நீ துஆ செய்யணுமே தவிர அவசரப்பட்டு இந்த மாதிரி எல்லாம் நீங்கள் துஆ செய்து விடக் கூடாது. மாறாக அல்லாஹ் பிடிக்க ஆரம்பித்தால் உன்னால் தாங்க முடியாது. எனவே துஆ கேட்பதிலேயும் நிதானமும் பொறுமையும் வேண்டும் என்ற அந்த சஹாபிக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்த அறிவுரையாக சொல்லி தந்தார்கள். அல்லாஹ்விட்ட பொதுவாக ஒரு சுன்னா இருக்கிறது, சுன்னானா அழகிய நடைமுறை இருக்கிறது. என்னன்னு சொன்னா, அல்லாஹ் நமக்கு என்ன ஒரு நியமத்தை கொடுத்திருக்கிறானோ அந்த நியமத்தை நாம் விளங்கிக் கொள்வதற்காக நமக்கு சோதனையை தருவான். நமக்கு கைகாலெல்லாம் சலாமத்தா இருக்கும், நாலு வருஷம் ரெண்டு வருஷம் ஒரு வருஷம் எந்த நோய் நொடியும் இல்லாம நல்லா இருக்கும். ஆனால் நாம் அதை நிஅமத் என்று விளங்க மாட்டோம். எனவே நமக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய நிஅமத்தை விளங்கிக் கொள்வதற்காக அல்லாஹ் சின்னதாக ஒரு நோயை கொடுப்பான். அந்த நோய் வரும் பொழுதுதான் நாம் யோசிப்போம், இத்தனை காலம் அல்லாஹ் நம்மை சலாமத்தாக வைத்திருந்தானே என்று அல்லாஹ்விற்கு நாம் நன்றி செலுத்துவோம். இறைவனின் புறத்திலிருந்து வரக்கூடிய சோதனைகள் நம்மை பக்குவப்படுத்துவதற்காக. ஆனால் முஃமின்கள் நிறைய நபர்கள் என்ன செய்யறாங்கன்னா, சோதனை வருகிற பொழுது தடம் மாறி விடுகிறார்கள், அதன் மீது பொறுமையாக இருப்பதில்லை, அவசரப்படுகிறார்கள், நல்லா இருக்கணும்னே நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அல்லாஹ் என்ன செய்யறான், நம்முடைய நியமத்தை விளங்கிக் கொள்வதற்காகத்தான் நமக்கு சோதனை தருகிறான். வியாபாரம் பத்து வருஷம் நல்லா போயிட்டு இருக்கும், லேசா ஒரு நஷ்டம் வரும். எதற்காக வருதுன்னா, இத்தனை காலம் நீ நல்லா இருந்த என்பதை உணர்த்துவதற்காக வருகிறது. அல்லாஹனுடைய சோதனை என்பது அல்லாஹனுடைய சுன்னாக்களில் ஒன்று. எதற்காகனா நம்முடைய நியமத்தை நாம் விளங்கிக் கொள்வதற்காக. இப்படியாக துன்யாவில நிறைய இடங்கள், இறைவனுடைய தொடர்பில் இருக்கக்கூடிய இடங்களில் முஃமின்கள் அவசரம் இல்லாமல் இருக்க வேண்டும். அதிலும் குறிப்பாக துஆ கேட்கக்கூடிய இடம், அந்த துஆவிற்கான பலனை நாம் பெற்றுக்கொள்ளக்கூடிய இடம், இந்த இரண்டு இடத்திலும் நாம் மிக பொறுமையாக இருக்க வேண்டும். இருக்கிற பொழுது துன்யாவும் ஆகிரத்தும் நமக்கு சலாமத்தானதாக இருக்கும். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இம்மை மறுமை இரண்டையும் நமக்கு சைரானதாக ஆக்கி தந்து நல்லொரு புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.